ஆலங்குளம் அருகே அகரத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சிவகாமி அம்பாள் சமேத மானக வசேஸ்வரர் திருக்கோவில் புனர்வர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி அளவில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே மேல வீராணம் ஊராட்சி அகரம் கிராமத்தில் பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ சிவகாமி அம்பாள் சமேத மானக வசேஸ்வரர் திருக்கோவில் புனர்வர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை ஒட்டி கடந்த பத்தொன்பதாம் தேதி காலை ஸ்ரீ மகா கணபதி ஹோமத்துடன் கும்பாபிஷேக விழா தொடங்கியது. தினமும் காலை மாலை இருவேளையிலும் சுவாமிக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இன்று காலை யாகசாலையில் இரண்டு நாட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்ட மகா கும்பம் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோவில் விமான கோபுரங்கள், மூலஸ்தானங்கள் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து மகா அபிஷேகம், தீப ஆராதனையும் நடைபெற்றது. பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேகம் விழாவில் ஊத்துமலை ஜமீன்தார் பரம்பரை தர்மகர்த்தா எஸ் எம் பாபுராஜா என்ற மருதப்ப பாண்டியன், ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், தொழிலதிபர் மணிகண்டன், ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி கவுன்சிலர் சுந்தர், இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அன்புமணி, உதவி ஆணையர் கோமதி, ஆய்வாளர் சேதுராமன், வீரகேரளம்புதூர் அருள்மிகு நவநீத கிருஷ்ணசுவாமி வகையரா திருக்கோயில் செயல் அலுவலர் முருகன், அகரம் ஊராட்சி தலைவர் கருப்பசாமி, துணைத் தலைவர் முப்புடாதி, வார்டு உறுப்பினர்கள், ஆலங்குளம் மகளிர் காவல் நிலையம் ஆய்வாளர் லட்சுமி பிரபா, உதவி ஆய்வாளர்கள் சின்னத்துரை, மகேந்திரன், செந்தில் ராணி, நெட்டூர் ஓய்வு காவல்துறை அதிகாரி சங்கர், அகரம் மாணிக்க வாசகர் அறக்கட்டளை தலைவர் வீரமணி, செயலாளர் மணிகண்டன், பொருளாளர் சடையப்பன் மற்றும் அகரம் கிராம மக்கள், வெளியூர் பக்தர்கள் உட்பட ஏராளமானோர் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர், அகரம் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.